காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று முப்பத்தி இரண்டு. பிற்பாடும் அசுத்தி ஏற்படாதிருக்க. ஒரு வருஷம் சபை மெம்பராய் இருந்தவன் மூன்று வருஷத்துக்கு மறுபடி அபேட்சை பெற முடியாது. ஏற்கனவே மெம்பராய் இருந்தவனின் உறவுக்காரர்களுக்கு தேர்தலில் நிற்க தகுதியில்லை என்று கூறுவதான சோழ சாசனத்தின் ஆறாவது ஏழாவது கிளாஸுகளும் குறிப்பாக ஐந்தில் சொன்ன அர்த்த ஆத்ம சுத்திகளை ரட்சித்துக் கொடுப்பதில் கருத்து கொண்டவையே. இப்போது சுத்தராக தெரிகிறவர்களை எலெக்ட் பண்ணிவிட்டால் மட்டும் போதாது, வெறுமே ஐடியலிசம் பேசாமல் இந்த சுத்தர்களும் சந்தர்ப்ப நெரிசலில் இனிமேல் அசுத்தராக கூடிய ஹேதுக்கள் இருக்கின்றன என்பதை கவனித்துத்தான் அந்த ஹேதுக்களை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்றே இந்த இரண்டு ஷரத்துக்களும் போட்டிருக்கிறார்கள். இதில் முதலாவது, ஒரு வருஷம் மெம்பராய் இருப்பவன் அப்புறம் மூன்று வருஷத்துக்கு மெம்பராக இருக்க முடியாது என்று பண்ணிவிடுகிறது. அந்த காலத்தில் இந்த கிராம மகா சபைகளுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடந்தது. இம்மாதிரி ஒரு தேர்தலில் ஜெயித்தவன் அடுத்த மூன்று வருஷங்களும் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது. ஏன்? பல டேர்ம்கள் பதவி வகித்தால் ஒருத்தனுடைய செல்வாக்கு மிதமிஞ்சி போகும். தான் செய்த தப்புக்கள் வெளிப்படாமல் மூடி மறைக்க நிறைய அவகாசம் கிடைத்துவிடும். தனக்கு ஆதாயமான விதங்களில் காரியத்தை கொண்டு போவது, தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சலுகை காட்டுவது, வேண்டாதவர்களுக்கு ஏதாவது ஹிம்சை தந்து கொண்டே போய் அவர்களை இருந்த இடம் தெரியாமல் செய்வது என்றெல்லாம் ஏற்பட்டுவிடும். அதனால் தான் அதிகார ஸ்தானத்தில் எவன் ஒருவனும் ஆணிவேர் சல்லிவேர் விட்டுக்கொள்வது பற்றி நினைக்கவே இடம் கொடாமல் ஒரு வருஷம் டேர்ம் ஆச்சா, மூணு வருஷத்துக்கு மூட்டையை கட்டிக்கொண்டு போய் சேர் என்று விதி செய்திருப்பது.